Friends, I S R O துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து முந்நூற்றி இருபது வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். சயின்டிஸ்ட் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So I S R O Indian Space Research ஆர்கனைசேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் சயின்டிஸ்ட் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. குரூப் ஏ லெவலில் வந்து இந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ சேலரிலாம் உங்களுக்கு வேறு லெவலில் வந்து இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் சயின்டிஸ்ட் லெவலில் வந்து உங்களுக்கு ஒரு நூற்றி பதிமூணு வேகன்சி வந்து உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எடுக்கிறாங்க. பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதே நீங்கள் மெக்கானிக்கல் ட்ரேடில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நூற்றறுபது வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். அதுக்கடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து ஒரு நாற்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து எலக்ட்ரானிக்ஸ்லேயே வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் so electronics and communication engineering முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து ஒரு வேகன்சி வந்து இருக்குது. அந்த போஸ்ட் கோடு வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓவராலாக வந்து ஒரு முந்நூற்றி இருபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த சென்டரில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்டி கேட்டகரிக்கெலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கான வேகன்சியுமே வந்து இருக்குது. பிடபிள்டிக்குமே வேகன்சி இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க மகேந்திரகிரின்னு சொல்லியிருக்காங்க பற்றில, அங்கே தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸுமே வந்து இருக்க போகுது. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சிக்ஸ்டீன்த் ஜூன் தான் வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு ஏழ்நூற்றம்பது ரூபா வந்து எல்லா கேட்டகரியில் இருக்கிறவங்களுமே வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இதில் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் so S C, S T, P W D, ex serviceman அனைத்து பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஏழ்நூற்றம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும். ஸோ அது வந்து நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ரீஃபண்ட் வந்து தருவாங்க. மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு எண்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூமே வந்து இருக்கும். ஸோ அந்த இன்டர்வியூக்கான டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள். உங்களுக்கு டெக்னிக்கல் நாலேஜில் வந்து உங்களுக்கு ஒரு நாற்பது மார்க் அலாட் பண்ணுவாங்க. ஸோ ஜென்ரல் அவேர்னஸ்க்கு ஒரு இருபது மார்க், இந்த மாதிரி வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கு ஒரு இருபது மார்க்குன்னு உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து பாருங்கள் மார்க் வந்து எவ்வளோ வந்து அலாட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே வந்து எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க நீங்கள் சிக்ஸ்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பாருங்கள் Website Link எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.